அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. மோகன் வணக்கம்.
NERMAIYIN KURAL நேயர்களுக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கும் வணக்கம்.
அதிமுகவுடைய நிர்வாகி இன்பதுரை விசிகா வந்து நம்மளோட தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காரு, நாங்க வந்து வேறு கூட்டணிக்கு போக வேண்டிய எங்களுக்கு அவசியம் இல்லை, நாங்க வந்து இந்தியா கூட்டணியிலேயே நாங்க வந்து இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி உடனே வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காரு. அதை பத்தி உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.
இன்பதுரை அவர்கள் வந்து தான் வந்து அசிங்கப்பட்டது இல்லாம எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் அசிங்கப்படுத்தி அதிமுகவையும் அசிங்கப்படுத்தியிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். பல முறை சொன்னாலும் உண்மை உண்மைதானே. இன்னைக்கு அதிமுக வந்து மாண்புமிகு அம்மா அவர்கள் இருக்கிற வரைக்கும் அம்மா அவர்களுடைய இல்லத்திலிருந்து ஒரு அழைப்பு வராதா அப்படின்னு சொல்லிட்டு காத்திருந்த கட்சிகள் எத்தனையோ இருந்துச்சு. இன்னைக்கு ஒரு மேடையில ஒரு 4-5 தொகுதிகளை போட்டியிடக்கூடிய விசிகனுடைய தலைவர் அவர்கள், அவர்களும் தனி செல்வாக்கு இருக்கு. அவருக்கு போட்டியிடக்கூடிய தொகுதிகள் எண்ணிக்கை தான் சொல்றேன் ஒழிய அவருடைய செல்வாக்கு வந்து குறைத்து மதிப்பிடல. ஆனா அவர்கிட்ட கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமா கேட்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லி அனுப்பி இன்பதுரை அவர்கள் கேட்கிறாங்க. கேட்டதுக்கு அந்த இடத்துல நோஸ் கட்ட ஆச்சா இல்லையா? என்ன சொன்னாரு திருமாவளவன் அவர்கள்? என்ன சொன்னாங்க? வந்துட்டு நாங்க இந்தியா கூட்டணியில தொடர்ந்து கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, வேறு கூட்டணிக்கு வர வேண்டிய அவசியம் கிடையாது என்பதை உடைத்து விட்டார். அதற்கு அர்த்தம் என்ன? எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை ஏற்க நாங்கள் தயாராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. தொடர்ச்சியா அரசியல் விமர்சகர்கள் சொல்லக்கூடிய கருத்து தான் நம்மளும் முன்வைக்கிறோம், அதுதான் உண்மையும் கூட. இன்னைக்கு திமுக வந்து ஒரு இன்டாக்டான ஒரு கூட்டணியோட இருக்கு. இன்னைக்கு திமுக கூட்டணி வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் எம்எல்ஏ சீட்டு இத்தனை இத்தனை சீட்டு கொடுத்தாங்கன்னா அது சீட்டு இல்ல போஸ்ட், அதுதான் உண்மை. அவங்க எம்எல்ஏ சீட்டு கொடுத்தா அது எம்எல்ஏ தான், எம்பி சீட்டு கொடுத்தா அது எம்பி தான். அப்படி இருக்கும்போது அந்த கூட்டணியை விட்டு யார் வருவா? இன்னைக்கு வந்து அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகி ஒரு கட்டமைப்புல பலமா இருந்து தொண்டர்கள் ஒற்றுமையோட இருந்தாங்க அப்படின்னா நம்மளை நம்பி கூட்டணி கட்சி பூரா படையெடுப்பாங்க. இவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இலவு காத்த கிளியா இருக்காரு.
இப்ப எடப்பாடி பழனிசாமி கூட்டணி கட்சியை நம்பி இருக்காருங்கிறது நமக்கு நல்லாவே தெரியுது. அவரு வந்து கடை விரிச்சுதான் பாக்குறாரு, ஒவ்வொரு இடமா விரிச்சு பாக்குறாரு, எவரும் வாங்குவாரு யாருமே கிடையாது. ஏன்னா ஒரு அதிமுக ஒருங்கிணைந்து அப்படின்னு இருந்ததுன்னா யாராவது வந்து கூட்டணிக்கு வருவாங்க, நமக்கு ஒரு 2 சீட்டு கிடைச்சி எம்பி சீட்டோ எம்எல்ஏ சீட்டோ கிடைச்சதுன்னா நம்ம எம்பி எம்எல்ஏ ஆகலாம் அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி எம்பி எம்எல்ஏ ஆகலாங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். இப்ப கூட்டணி கட்சியை நம்பிதான் அதிமுக இருக்கா?
உண்மையிலே வந்து அதிமுகவுடன் இந்த கட்சிகள் பூரா வந்து கூட்டணி வைத்துக் கொள்ளும் அப்படிதான் முன்னாடி இருந்த காலகட்டங்கள் இருந்துச்சு. ஆனா தற்போது இருக்கக்கூடிய காலகட்டம் என்னடா, யாராவது வந்து அவங்களோட நம்ம கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தவிச்சிட்டு இருக்கிறாரு. ஒரு பக்கம் விஜய் அவர்களுக்கு தூண்டில போடுறாரு. என்ன சொல்றாரு? வாங்க உங்களுக்கு ஒரு 80 சீட்டு கூட கொடுத்துட்றோம், 80 சீட்ல நீங்க நின்றுக்குங்க, உங்களுக்கு துணை முதலமைச்சர் என்றால் துணை முதலமைச்சர் கொடுத்துட்றோம், எப்படியாவது என்னை முதலமைச்சர் ஆக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரொம்ப நாளா அவர்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட் வச்சுட்டே இருக்காரு. நம்ம என்ன கேட்கிறோம், இன்னைக்கு விஜய் அவர்கள் கட்சி தொடங்குறாரு, முதல்ல தன்னுடைய பலம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறவாரா இல்லையா? ஏன்னா அடுத்து பார்கெயின் பண்ணணும் அவரு. அப்ப தன்னுடைய பலனை நிரூபிக்கணும்னா அவர் சுயேட்சை தான் நிப்பார், தனியா தான் நிப்பாரு.
தனியா நின்று தன்னுடைய பலத்தை சோதிச்ச பின்பு அவர் இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கக்கூடிய வியூகத்தெல்லாம் பார்க்கும் பொழுது ஏறக்குறைய இரண்டாவது இடத்துக்கே கூட வந்துடலாம். இரண்டாவது இடத்துக்கே கூட விஜய் அவர்கள் வந்துடலாம். வந்து அதுக்கப்புறம் இவர் தானங்க அவர்கிட்ட கூட்டணிக்கு போனோம். விஜய் அவர்களை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு எனக்கு துணை முதலமைச்சர் கொடுங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்க போலாம். விஜய் அவர்கள் இறங்கி வரமாட்டாரு. இவருதான் இடம் விட்டுட்டு இருக்கிற ஒவ்வொரு கட்சியும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி மாநில அந்தஸ்து பெற்றதற்கு மிக முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். இன்னைக்கு விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி இன்னைக்கு இந்த அளவுக்கு பேசு பொருளாக இருக்கிறாருன்னா அதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். ஏன் நீங்க கட்சியை ஒற்றுமைப்படுத்தல? ஒற்றுமைப்படுத்தாத பொழுது என்ன ஆகுது? வேறு கட்சிகளுக்கு வழி விடுறீங்க. அப்ப அவங்க அந்த ஸ்பேஸை எடுத்துக்கிறாங்க.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர் மனச என்ன நினைக்கிறார் அப்படின்னா, தன்னுடைய ஒரு ஆளுமையா காட்டிக்கிறோம்னா திமுகவுல இருக்கிற அந்த கூட்டணி கட்சிகளை வந்து உடைச்சு நம்ம பக்கம் கொண்டு வந்துடணும்னு சொல்லி நினைக்காரு. விடுதலை சிறுத்தைகள், இடது கம்யூனிஸ்ட், வலது கம்யூனிஸ்ட், அதுக்கப்புறம் வந்து காங்கிரஸ் இருக்கு. காங்கிரஸ் எப்படியாவது நம்ம இழுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னா அது ஒரு தேசிய கட்சியா இருக்கு, அவரோட சேர்ந்து கூட்டணி போடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. முற்றிலுமாவே எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை வந்து கூட்டணிக்கு வரக்கூடிய கட்சிகள் வந்து நிராகரிக்கிறது மட்டும் நமக்கு நல்லா தெரியுது. எடப்பாடி பழனிசாமி ஏன் வாலண்டியா வந்து போறாருன்னு தான் கேட்க, நீங்க வாங்க நீங்க வாங்க அப்படின்னு.
சார், இப்ப நம்ம கிட்ட வந்து பலம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து இந்த இடத்துல நின்றோம் அப்படின்னா உறுதியா வந்து மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறுவோம். ஒரு 100-120 சீட் நம்ம ஜெயிப்போம் அப்படின்னா சட்டமன்றத்துல நம்ம தைரியமா இருப்போம். கூட்டணி கட்சி யாரு வேணாலும் நம்மளை நம்பி வருவாங்க.
கண்டிப்பா
இப்ப இவர் என்ன நினைக்கிறாரு, கடந்த முறை வெற்றி அடைஞ்ச ஒரு 60-65 எம்எல்ஏக்கள் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருந்த காரணத்தினால அந்த எதிர்கட்சி அந்தஸ்தை பிடிச்சோம், 65 பேர் ஜெயிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு மீண்டும் அவங்க வந்து சட்டமன்ற உறுப்பினரா வரணும்னா கூட அவங்களால வர முடியுமா? நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் நமக்கு உணர்த்தி இருப்பது என்ன அப்படின்னா, தென் மாவட்டத்துல இனி அதிமுகவிற்கு வேலை இல்லை.
முடியாது முடியாது.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இருக்கிற வரைக்கும் தென் மாவட்டத்தில் அதிமுகவிற்கு வேலை இல்லை என்பதை உணர்த்தி இருக்கு. தற்பொழுது தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய RP Udhayakumar அவர்களா இருக்கட்டும், திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களா இருக்கட்டும், செல்லூர் ராஜு அவர்களா இருக்கட்டும், ராஜன் செல்லப்பா அவர்கள், இவர்களை போன்ற இந்த முன்னாள் அமைச்சர்கள் பூரா அடுத்து திரும்பி வெற்றி பெற முடியும்னு நினைக்கிறீங்களா? யாரும் வெற்றி பெற முடியாது.
கண்டிப்பா.
அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, விசிகாவை எப்படியாவது திமுக கூட இருந்து உடச்சு நமக்கு எழுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னா வட மாவட்டங்களை போக்கஸ் பண்ணுவோம். ஏன்னா ஏற்கனவே 10.5 இடஒதுக்கீடு நம்ம கொடுத்துருக்கோம், அதனால வன்னியர் சமுதாய மக்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்க. விசிகா வந்துருச்சு அப்படின்னா தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாக்கு நம்ம வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்துடும். அப்ப இந்த பகுதியிலே ஒரு 120 சட்டமன்ற தொகுதியில ஜெயிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு போட்டிருக்கிறாரு. இந்த கணக்கு என்றைக்காவது விடை கிடைக்குமா என்ன? இப்படி ஒரு கணக்கு முதல்ல போடலாமா என்ன? எப்படி கணக்கு போடுறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? மக்களுடைய நிலைப்பாட்டை முதல்
இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து மக்கள் வந்து தகுந்த பாடம் கொடுத்துட்டாங்க. 2024 பாராளுமன்ற தேர்தலே தெரிஞ்சு போச்சு, மக்கள் வந்து முழுமையா எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கல அப்படிங்கிறது மட்டும் நமக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. இப்ப எடப்பாடி பழனிசாமி இணைப்பு நோக்கியும் போக மாட்டாரு, கட்சியை வளர்ச்சியை நோக்கியும் போக மாட்டாரு. இப்ப எந்த அடிப்படையில வந்து இப்ப எடப்பாடி பழனிசாமி தான் தான் பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு தொண்டர்களை ஏமாற்றுறாரு?
இல்லைங்க, அவருடைய இலக்கு ஒன்னே ஒண்ணுதான், கட்சியை கைப்பற்றணும், கட்சிக்கு தலைமையா இருக்கணும். 2026ல இன்னைக்கு திமுக வந்து ஆளும் கட்சியா இருக்கு, மீண்டும் ஆட்சி அமைக்கணும்ன்றதுல அவங்க உறுதுணையா இருக்கிறாங்க. இன்னைக்கு என்டிஏ கூட்டணி அவங்க வந்து ஒரு கூட்டணியை உருவாக்கி அவங்களும் அதே மாதிரி திமுக மாதிரி அவங்களும் ஒரு இன்டாக்டா இருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 13 தொகுதியில திமுகவுக்கு மாற்று நாங்க தான் சொல்லி காமிச்சிட்டாங்க.
ஆமா
யார்? என்டிஏ கூட்டணி. அப்ப அவங்க ஆட்சி அமைக்கணும்னு முனைப்புல இருக்கிறாங்க.
ஆமா.
ஆனா இந்த ரெண்டு எண்ணமுமே இல்லாம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2026ல எதிர்கட்சியாக வந்தா போதும், ஒரு 30 சீட்டு 35 சீட்டு ஜெயிச்சா போதும், எதிர்கட்சி தலைவர் நம்ம தான் சொல்லிட்டு அதிமுகவுக்கு நம்ம தான் தலைமைன்னு சொல்லிட்டு நம்ம இருந்தால் போதும், 2031 நம்மளுடைய வாரிசு, அடுத்தடுத்து நம்மளுடைய குடும்ப வாரிசுகள் வந்து கட்சி ஆளணும், அதற்கு தலைமையா இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு. இப்படிப்பட்ட எண்ணம் வைத்த எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை எந்த ஒரு அதிமுக தொண்டனும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
இப்ப எதிர்கட்சி தலைவர் அவர் வர்றதா இருந்தாலுமே கிட்டத்தட்ட ஒரு 40 சீட்டுக்கு மேலேயாவது பிடிக்கணும்ல. அதாவது அவங்க மத்த கட்சிகளோட இவர் அதிகமா சீட்டு பிடிச்சாதான் எதிர்கட்சி தலைவருங்கிறத ஒரு இது வந்து கிடைக்கும். இப்ப அந்த தமிழக வெற்றி கழகம் போட்டியிடுது, சீமானும் வந்து போட்டியிடுறாரு, என்டிஏ வந்து கூட்டணி வலுவா போட்டியிடும், திமுக வந்து வலுவான கூட்டணியோட ஆட்சி அமைக்கணுங்கிற ஒரு எண்ணத்துல அவங்க இருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி 2026ல ஒரு 4-5 எம்எல்ஏக்களுக்கு ஒரு தலைவரா சட்டசபைக்குள்ள போவார் மாதிரிதான் தெரியுது.
இல்ல, திமுகவோட டைப்ல இருக்காருல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
ஆமா ஆமா,
கடைசியாக நடைபெற்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலே நமக்கு தெரியும். விக்கிரவாண்டியில 2019 இடைத்தேர்தல் அப்ப 40,000 வாக்குகளுக்கு மேல பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. அதற்கு காரணம் ஐயா OPS அவர்கள். ஏன்னா ஒருங்கிணைந்த அதிமுக இருந்துச்சு, அம்மா அவருடைய அரசியல் வரிசை ஐயா OPS அவர்கள் இருந்தாங்க, அதனால அங்க மிகப்பெரிய வெற்றியை பெற்றோம். இன்னைக்கு அண்ணன் CV Shanmugam அவர்கள் வந்து சட்டமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்து இருக்கிறார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அவரை நிப்பாட்டி இருக்கலாமா இல்லையா? அவரை நிப்பாட்டி இருந்தா மிகப்பெரிய வெற்றியை கூட பெற்றிருக்கலாம்.
கண்டிப்பா.
ஏன்னா அந்த பகுதியில அவருக்குன்ற ஒரு செல்வாக்கு இருக்கு. அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு? திமுக ஜெயிக்கணும், அதுக்கு நம்ம உதவணும்னு நினைக்கிறாரு. அப்ப 2026ல எப்படி ஒரு அக்ரிமெண்ட் போடுவாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? எனக்கு ஒரு 40 சீட்டு விட்டு கொடுத்துருங்க, அந்த 40 இடத்துல எனக்கு வேண்டுமான என்னுடைய குடும்ப உறுப்பினர்களை வந்து என்னுடைய உறவுக்காரர்களை வந்து அங்கங்க வேட்பாளர் நிப்பாட்டிடுறேன், அவங்கள ஜெயிக்க வைங்க, நீங்க ஆளுங்கட்சியா இருக்கிறதுக்கு எங்களுடைய தொண்டர்களை பூரா சோறுடைய செய்யறேன், உங்க கட்சியிலே எங்க கட்சியில நல்லா வேலை செய்யறவங்களை பூரா உங்களோட இணைத்து விடுகிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கலாம். என் மீது இருக்கக்கூடிய வழக்கில் இருந்து மட்டும் நீங்க காப்பாத்துங்க, எதிர்கட்சி தலைவராக்கிறீங்க, தொடர்ந்து நீங்கள் ஆட்சியில் இருக்கிறதுக்கு நான் உறுதுணையா இருக்கேன்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருப்பாரு.
கண்டிப்பா. இப்ப அந்த எண்ணத்துலதான் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. அதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஆனா KP Munusamy என்ன சொல்றாரு, அம்மாவுக்கு நீங்க எப்படி வந்து பயபக்தியா இருந்தீங்களோ அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு நீங்க பயபக்தியா இருக்கணும், நீங்க வந்து திமுகவோடு நீ எந்த உறவுமே வச்சுக்கிற கூடாதுன்னு சொல்லிவிட்டு KP Munusamy சொல்றாரு. இதை நம்ம எப்படி ஏத்துக்கிறது?
இதை வந்து இதை வந்து KP Munusamy அவர்கள் சொல்லலாமா? KP Munusamy அவர்களுக்கும் ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய திமுகவினுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்களுக்கும் என்ன உறவு? உங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்ன பிசினஸ் தொடர்பு இருக்கிறது? அப்ப நீங்க வந்து மேல் மட்டத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உட்பட எல்லாரும் திமுக இருக்கு, திமுகவுடைய அமைச்சர்கள் இடத்துல திமுகவுடைய நிர்வாகிகள் இடத்துல நல்ல ஒரு நட்பு பாராட்டிக்கிறீங்க. கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகிகளும் அதிமுக தொண்டர்களும் இழிச்ச வாங்களா? ஏங்க, நீ கட்சி அப்படின்னா ஒரு கட்டுப்பாடு வேணுங்க. முதல்ல தலைமை எப்படி இருக்கணும்? தலைமையை பார்த்துதான் தொண்டர்கள் வந்து ஓ இப்படித்தான் நம்ம பயணிக்கணும், இதுதான் நம்மளுடைய கட்டுப்பாடுன்னு சொல்லிட்டு அப்படி போகணும். இன்னைக்கு ஓப்பனா எடப்பாடி பழனிசாமி அவர்களா இருக்கட்டும், KP Munusamy அவர்களா இருக்கட்டும், ஜெயக்குமார் அவர்களா இருக்கட்டும், இவங்க பூரா என்ன பண்றாங்க? திமுகவோட நேரடி தொடர்பு இருக்கிறாங்க. ஆனா வெளியில பேசுறது என்ன? யாரும் திமுகவுடன் தொடர்புல இருக்கக்கூடாது, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கட்டுப்பட்டு நம்ம நடக்கணும். இவர் என்ன மாண்புமிகு அம்மா அவர்களா? இவர் என்ன அம்மா அவர்களா? அம்மா அவருடைய பொதுச் செயலர் பதவியை வந்து ஒரு அபகரிச்சுக்கிட்டாருன்னா அம்மா அவர்களாவே மாறிடுவாரா? அப்படி மாறி இருந்தா 7 நாடாளுமன்ற தொகுதியில டெபாசிட் போயிருக்குமா? 13 நாடாளுமன்ற தொகுதியில 3வது இடத்திற்கு அதிமுக போயிருக்குமா? 2 நாடாளுமன்ற தொகுதியில 4ஆம் இடத்திற்கு அதிமுக போயிருக்குமா? இதுக்கு வந்து KP Munusamy அவர்கள் பதில் சொல்வாரா? வெறுமன வாயில சொல்றது கொடுக்க வாங்குற பணத்துக்கோசரம் அவர் பேசுறாரு.
இப்ப எடப்பாடி பழனிசாமி எப்படி என்ன பண்றாரு அப்படின்னா, KP Munusamy வச்சு திமுக இருந்து தேவையானதை வந்து இவரு நிறைவேற்றிக்கிறாரு.
அதுதான் உண்மை. அதனுடைய ஓப்பன் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் தொடர்புல இருப்பேன், நீங்க யாரும் தொடர்புல இருக்கக்கூடாது, எனக்கு வேண்டியதை நான் சாதிச்சுக்கிடுவேன், ஆனா நீங்கள் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் கடைசி வரை எங்களை நம்பி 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 வீணாதான் போகணும்னு சொல்லிட்டு அவர் பேசிட்டு இருக்கிறாரு. KP Munusamy அவர்களுக்கெல்லாம் அரசியல இரண்டாவது இன்னிங்ஸ் துவங்கி வைத்தவர் ஐயா OPS அவர்கள். இன்னைக்கு அவருக்கு துரோகம் செய்யறதுக்கு KP Munusamy அவர்களுக்கு இதற்கு மேல் அரசியல் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாக போயிருது.
இப்ப KP Munusamy அப்படி பேசினாலுமே அதுக்கடுத்து என்ன நிபந்தனை எல்லாம் விதிச்சிருக்காங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து பூத் கமிட்டிகள்லாம் வந்து அந்த வந்து போடணும். பூத் கமிட்டியில வந்து பாத்தீங்கன்னா 40 வயசுக்கு குறைவாக இருக்கிறவங்கள வந்து நீங்க வந்து போடணும், கட்சிக்கு ரொம்ப விசுவாசமா இருக்கிறவங்கள நீங்க தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிபந்தனை போட்டதா ஒரு செய்திகள் வந்து வருது. ஏற்கனவே வந்து பூத் கமிட்டி போடுறதுக்கே ஆட்கள் வந்து இல்லாத ஒரு சூழ்நிலை தான். எடப்பாடியினுடைய செயல்பாடுகள்னால அதிமுகவுடைய தொண்டர்களே வந்து அதிமுக விட்டு வெறுத்து போற அளவுக்கு தான் நடந்தது. இந்த பூத் கமிட்டியை போட்டு இது அதுக்கு எடப்பாடிக்கு விசுவாசமா இருந்தா அதிமுக வந்து ஆட்சி பிடிச்சிருமாமா?
இப்ப நம்ம என்ன கேக்குறோம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எனக்கு விசுவாசமாக இருந்து சொல்றாரா இல்ல கட்சிக்கு விசுவாசமா இருந்து சொல்றாரா? பாருங்க, இதுலயே வந்து மதில் மேல்
எனக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்றது என்னன்னா, எனக்கு நீங்க விசுவாசமா இருங்க, கட்சிக்கு இருக்காதீங்க அப்படிங்க.
இப்ப அதைத்தான் கேக்குறோம். இப்ப அதிமுகவிற்கு தலைமை தான் தான் என்று சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எனக்கு விசுவாசமாக இருங்கன்னு சொல்றாரு. அதிமுக வந்து தொண்டர்களுடைய இயக்கம், தொண்டர்களுக்கு தான் கொடுக்கப்பட வேண்டும், தொண்டர்கள் தான் தலைமைக்கு வர வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஐயா OPS அவர்கள் கட்சிக்கு விசுவாசமா இருங்க, எனக்கு விசுவாசமா இருக்காதீங்கன்னு சொல்றாரு. இதுல இருந்து தலைமை பண்பிற்கு என்ன வித்தியாசம் என்று நமக்கு புரியும். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்
அது துரோகத்துக்கும் விசுவாசத்துக்குமான ஒரு வித்தியாசமே அதுதானே. எனக்கு விசுவாசமா இருங்க எடப்பாடி பழனிசாமி, கட்சிக்கு மட்டும் விசுவாசமா இருங்க ஐயா OPS.
ஆமா
இதுதான்.
பூத் ஏஜென்ட் இல்லாம நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் காலையில 7 மணிக்கு பூத் ஏஜென்ட் அதிமுக சார்பா உள்ள போறாங்க, 9 மணிக்கெல்லாம் வெளியில வந்துடுறாங்க. ஏன்னா யாரும் நமக்கு ஓட்டு போடல, நமக்கு என்னப்பா உள்ள வேலைன்னு சொல்லிட்டு பூரா கிளம்பிடுறாங்க. இப்ப நீங்க பூத் ஏஜென்ட் எனக்கு விசுவாசமான ஆட்களாக போடுங்க அப்படின்னா யார் இருப்பா? அதிமுகவிற்கு விசுவாசமா இருக்கக்கூடிய தொண்டர்கள் யார் பக்கம் இருக்கிறாங்க? ஐயா OPS அவர்கள் பின்னால் தான் இருக்கிறாங்க. ஏற்கனவே நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 20% ஓட்டு நம்ம வாங்கியிருக்கோம்னு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
எடப்பாடி பழனிசாமி சொல்றாங்க. அம்மா அவர்கள் இருந்தபோது 45% இருந்தது அதிமுகவினுடைய வாக்கு வங்கி. அதற்கு பின்பு இன்னைக்கு 25% வாக்கு வங்கி வந்து குறைந்திருக்கு. 2021 நம்ம வாங்கின அந்த வாக்கு வங்கி 33%. அந்த 33%ல இன்னைக்கு 13% எங்க போச்சு? ஒரே ஒரு ஆள் ஐயா ஓபிஎஸ் அவர்களை வெளியேற்றிருக்குன்னு தான் சொல்றாங்க. அந்த 13% மொத்தமா அப்படி என்டிஏ கூட்டணிக்கு போயிருச்சு. அப்படிதான் போயிருக்கு. ஐயா அவர்கள் போட்டியிட்ட தொகுதிகள் வேண்டுமானால் ஒன்றாக இருக்கலாம், ஆனா அங்கிருந்து பிரிந்த வாக்குகள் 13%. 234 தொகுதியில 2026 ஐயா அவர்கள் இப்ப கேண்டிடேட் போறாருன்னு வைங்க, ஒரு தொகுதியில கூட அதிமுக டெபாசிட் வாங்காது. அந்த பாவ செயலை செய்யக்கூடாது.
கண்டிப்பா.
புரட்சி தலைவருடைய கட்சியை காப்பாற்றணும், புரட்சி தலைவர் அம்மாவுடைய கட்சியை காப்பாற்றணும்னு சொல்லி இன்னும் போராடி கொண்டிருக்கிறார். போராட்டத்துல வெற்றி அடைவார். நம்ம இந்த பூத் ஏஜென்ட்டுக்கு வருவோம். பூத் ஏஜென்ட் இப்ப போட்டா கீழே களத்துல பூரா வேலை பார்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர்னு சொல்லி வேலை பார்த்துருவாங்களா? இல்ல அப்படி இவங்க போய் எடுத்துரைத்தாலும் கூட அங்க பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர்னு சொல்லி வாக்களிச்சிருவாங்களா? எத்தனை விஷயங்க இருக்கு. அம்மா அவர்களுக்கோசரம் வாக்களிச்சாங்க.
இந்த தலைமை மக்கள் எப்போதுமே ஒரு நல்ல தலைமையை தான் எதிர்பார்ப்பாங்க. எடப்பாடி ஒரு நல்ல தலைமை இல்லை அப்படிங்கிறத கடந்த தேர்தல் வந்து உணர்த்திக்கிட்டே வர்றாங்கல்ல.
அதைத்தான் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமியுடைய புகைப்படத்தை காமிச்சு ஓட்டு போடுங்கன்னு சொன்னா யாரும் இங்க ஓட்டு போட மாட்டாங்க. அதிமுக அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா புரட்சி தலைவர் தான். புரட்சி தலைவருக்கு பின்பு அதிமுக என்றால் அது அம்மா அவர்கள் தான். அம்மா அவர்களுக்கு பின்பு அடுத்த அதிமுக அது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான். அது கீழே 15 வயது குழந்தை, 15 வயது சிறுவர்கள் வரைக்கும் தெரியும். அடுத்து அவங்களாம் அடுத்த ஜெனரேஷன் ஓட்டு போடுறதுக்கு நல்ல மனிதருங்க.
கண்டிப்பா.
அரசியலுக்கு அப்பாற்பட்டு எளிமையாக தொண்டர்களை கையாளுவதும் சரி, தமிழக மக்களுடைய ஒவ்வொரு கஷ்ட காலத்திலையும் சரி, இன்னைக்கெல்லாம் ஷூ போட்டு போறாரு தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள். ஒரு வெள்ளை பகுதியை வந்து பார்வையிட போகணும்னு சொல்லிட்டா ஐயா அவர்கள் எப்படி போவாங்க? வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு வெறுங்கால நடந்து போவாரு. ஏன்னா மக்கள் படக்கூடிய துயரத்தை நான் அனுபவிச்சு பார்க்கணும், அப்பதான் அதற்கு எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். அதை நேரடியாக களத்துக்கே போய் பார்க்கணும்னு சொல்லி பார்க்கக்கூடியவர். அப்படிப்பட்ட மனிதரை உதாசீனப்படுத்தி விட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பூத் ஏஜென்ட் என்ன, பூத் கமிட்டி 100 பேரை போடட்டும், ஒவ்வொரு பூத்துக்கு 100 100 பேர் போட்டா கூட அவரால் ஜெயிச்சிட முடியுமா? ஜெயிக்கவே முடியாது. ஒரே ஒரு வழி, கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் ஒன்றுபட வேண்டும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இல்லையேல் அனைவருக்கும் தாழ்வு. இது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உணர்ந்தால் அவரை ஒருங்கிணைத்த அதிமுக இருக்கும், இல்லைன்னா அவரை தவிர்த்து விட்டு அதிமுக ஒன்றிணையும்.
கண்டிப்பா மோகன், 2026 பொறுத்தளவு அதிமுக ஒருங்கிணைந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து உள்ள வந்து அந்த இரட்டை இலை சின்னத்தோடு 234 தொகுதியும் சந்திச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து 2026 அம்மாவினுடைய ஆட்சி வந்து கண்டிப்பா மலரும். நன்றி மோகன்.
நன்றி நன்றி.